ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அம்பர்லா ஃப்ராக் வந்துட்டு எப்படி கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் மேலே டாப்புக்கு நான் 1 மீட்ரு வந்துட்டு நான் சில்க் காட்டனில் நான் எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் நாலாக மடித்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு உங்கள் டாப்புக்கு ஃபுல் லென்த்து எவ்வளோ வேணுமோ அதை ஒண்டி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அதாவது மார்க் பண்ணிவிட்டு அதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கீழே வந்துட்டு ஜாயின் பண்ணணும் இல்லையா, அதுக்கு வந்துட்டு 1 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நெக்குடைய ஓப்பன் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நான் 2.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஷோல்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் 3.5 இன்ச்சு அளவுக்கு நான் வந்துட்டு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த டாப் வந்து நீங்கள் கட் பண்ணி தைக்க கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நார்மலாக வீட்டில் இருக்கு இல்லையா சாரி, அதை வச்சு இதே மெத்தடில் தான் நீங்கள் வந்துட்டு அம்பர்லா ஃப்ராக்கை நீங்கள் கட் பண்ணி தைக்கணும். இதை வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி வீட்டில் நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணி உங்களுக்கும் உங்கள் பொண்ணுக்கும் வந்து நீங்கள் தைச்சி போட்டு பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வெளியில் வந்துட்டு நீங்கள் கஸ்டமருக்கு நீங்கள் வாங்கி நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து தைச்சி கொடுக்கலாம். இது ஒரு டாப்க்கு நீங்கள் 500 ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்துட்டு ரேட் சொல்லி நீங்கள் வந்துட்டு வாங்கி தைச்சி கொடுக்கலாம். நார்மல் டாப்பை விட இந்த அம்பர்லா டாப் தான் இருக்கிறதுலே ரொம்ப வந்துட்டு ஈஸியாக ரொம்ப சூப்பராக வந்துட்டு நம்ம தைச்சிடலாம். இப்போலாம் நீங்கள் வந்துட்டு இன்ஸ்டாகிராம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே அந்த சேரீயில் லாங் ஃப்ராக்கு, அம்பர்லா ஃப்ராக்கு இந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு ஆன்லைன்லேயே நாங்கள் தச்சு நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மெசேஜ் நிறைய வீடியோஸ்லாம் வந்துட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ உள்ளவங்க பிக்னஸ் தான் வந்துட்டு நிறைய பேர் அந்த மாதிரி டாப்லாம் வந்துட்டு கற்றுக்கிட்டு ஆன்லைன்லேயே வந்துட்டு நல்லா தச்சு கொடுத்து நல்லா வந்து நிறைய பேர் வந்துட்டு சம்பாதிக்கிறாங்க. வீட்டில் உள்ள லேடிஸ் தான் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு அதில் வந்துட்டு சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி நீங்களும் வீட்டிலே இருந்துட்டு நீங்கள் சம்பாதிக்கணும் அப்படின்னா அதுவும் இல்லாமல் ஈஸியாக வந்துட்டு இந்த டாப்லாம் வந்துட்டு நீங்கள் தைக்கலாம். ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் வந்துட்டு நீங்கள் பார்த்து பார்த்து தைக்கணும். இந்த அம்பர்லா ஃப்ராக்லாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அது மாதிரி சுடிதார்லேயும் அந்த மாதிரி அதிகமாக வந்துட்டு எதுவுமே கிடையாது. மெட்டீரியல் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மேலே டாப்க்கு நம்ம 1 இன்ச்சு வந்துட்டு வாங்கிக்கணும். கீழே டாப்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 2.5 இன்ச்சு அலவன்ஸ்க்கு நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கணும். இப்போ சேரீ கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு அதை ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம கட் பண்ணி நம்ம தைச்சிடலாம். மெட்டீரியல் வந்துட்டு எவ்வளோ வாங்கணும் என்ன ஏதுன்னு கேட்டாங்கன்னா கரெக்டாக நீங்கள் 3.5 மீட்டர் வரைக்கும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். 3.5 மீட்டர் வாங்கினா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. மேலே டாப்க்கு 1 இன்ச்சு போயிடும். கீழே வந்துட்டு இந்த ஃப்ராக் வந்துட்டு அம்பர்லா ஃப்ளோர் வரணும் இல்லையா, அதுக்காக 2.5 மீட்டர் டோட்டலாக வந்துட்டு உங்களுக்கு 3.5 மீட்டர் நீங்கள் வாங்கும்போது கரெக்டாக இருக்கும். அதை விட லென்த்தாக நல்லா வந்துட்டு ஸ்லீவ் வேணும் அப்படின்னு சொன்னோன்னா எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் ஒரு 1/2 மீட்டர் வந்து சார்ஜ் பண்ணி 4 மீட்டராக வந்துட்டு வாங்கிக்கோங்க. இல்லை அந்த ஸ்லீவ் வந்துட்டு பெருசாக வேணாம் சின்னதாக போதும் அப்படின்னா நீங்கள் 3.5 மீட்டர் வந்துட்டு நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். நானே இன்ஸ்டாகிராம்லாம் வந்துட்டு நிறைய வீடியோஸ் பார்த்தேன். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு டிசைன் எதுவுமே இல்லை. பட் ஆனால் அதுக்கு வந்துட்டு 550 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க, 600 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க, சில பேர் வந்து 800 வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க.
அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டிலேயே வந்துட்டு சூப்பராக நம்மளே கட் பண்ணி நம்மளே தைச்சி போடும்போது அந்த ஃபிட்டிங்லாம் வந்துட்டு அழகாக இருக்கும். நமக்கு பிடிச்ச கலரை வாங்கி நாமளே வந்துட்டு வீட்டில் நீங்களும் உங்கள் பொண்ணும் ஒரே மாதிரி ஒரே டிசைனில் வந்து நீங்கள் தைச்சி போடலாம். ரொம்ப பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கும். அம்பர்லா ஃப்ராக்னால் ரொம்ப ஃப்ளோராக வரும். பார்த்து பார்த்து கட் பண்ணணும், பார்த்து பார்த்து தைக்கணும் அப்படின்லாம் எந்த இதுவுமே இல்லை. அழகாக மார்க் பண்ணோமா, மடித்து போட்டோமா, அதுக்கு மேலே ட்ராயிங் பண்ணோமா, கட் பண்ணி எடுத்தோமா, அவ்வளோதான். ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு அம்பர்லா ஃப்ராக் தைச்சா கூட போதும். ஒரு நாளைக்கு நீங்கள் 500 ரூபாய் நீங்கள் சம்பாதிச்சிங்க அப்படின்னா 10 நாளைக்கு நீங்கள் 5000 ரூபாய் சம்பாதிக்கலாம். 15 ஒரு மாதத்துக்கு நீங்கள் வந்துட்டு எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கால்குலேட்டர் போட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக தைக்கிற மாதிரி இருக்கும். தைக்க தைக்க பார்த்தீங்க அப்படின்னா அது வந்துட்டு ரொம்ப ஸ்பீடாக தைப்போம். அதுவும் இல்லாமல் ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் அம்பர்லா ஃப்ராக் வந்துட்டு. இப்போ நம்ம நார்மல் டாப்லாம் தைக்கும் போது அதுக்கு நெக் அடிச்சு வச்சு சைடு ஜாயின் பண்ணி கீழே மடிச்சு வச்சு எல்லா சைடும் மடித்து மடித்து தைக்கணும், மார்க் பண்ணணும், எல்லாமே செய்யணும். பட் ஆனால் இதில் வந்து நம்ம கீழே வந்துட்டு நம்ம ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது அப்படியே நம்ம வந்துட்டு லைட்டாக உருட்டி தைக்க போகிறோம், அவ்வளோதான். நிறைய லேடிஸ்க்கு வந்துட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிட்டு சம்பாதிக்க முடியாது, வேலைக்கு எங்கேயும் போக முடியாது, வீட்டில் இருந்துக்கிட்டே எப்படி சம்பாதிக்கலாம், என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசனை பண்ணிகிட்டு இருப்பீங்க இல்லையா? அவங்களுக்கு இந்த ஐடியா, இந்த வீடியோஸ் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ வந்துட்டு என்னுடைய சேனலில் இருக்குது, உள்ளே போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். எனக்கு அந்த அளவுக்குலாம் பர்ஃபெக்டாக தைக்க தெரியாது, சும்மா சேலை ஓர அடிப்பேன், அவ்வளோதான். சும்மா சைடு ஜாயின் பண்ணி கொடுப்பேன். சும்மா ப்ளவுஸ் பத்தலை அப்படின்னா அதை வந்துட்டு நான் பிடிச்சி கொடுப்பேன். அந்த அளவுக்குலாம் ப்ரொஃபஷ்னல் வந்து நான் டைலர் இல்லை. நார்மலாக வீட்டில் பழைய மிஷின் இருக்குப்பா, அதை வச்சு தான் ஏதோ நான் வந்துட்டு சும்மா சின்ன சின்ன தைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இதை வந்துட்டு தைக்கலாம். ப்ரொஃபஷ்னலாக வந்துட்டு நீங்கள் பர்ஃபெக்டாக தைக்க கற்றுக்கிட்டு தான் எல்லாருமே தைக்கிறாங்கன்னு கிடையாது. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா யாருக்குமே தைக்க தெரியாது. ஏன்னா தனமாக தச்சு தச்சு தான் இன்றைக்கி வந்துட்டு சூப்பராக வந்துட்டு எல்லாருமே தைக்கிறாங்க. அதே மாதிரி தான் நீங்களுமே ஸ்டார்டிங்கில் வந்து நமக்கு தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்காமல் கட் பண்ணி தச்சு தச்சு பாருங்கள், சூப்பராக வந்துட்டு தைக்க வரும்.
நான் சொன்னேன் இல்லையா, இதுக்கு முந்தின ஒரு வீடியோவில் வீட்டில் இருக்கக்கூடிய சேலைங்களுக்கெல்லாம் வேலை வரப்போது ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்துட்டு இந்த வீடியோ தான். எதுக்காக சொல்கிறேன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய காட்டன் சேரீலாம் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் பாப்பாவுக்கு தைச்சி பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு வந்து நீங்கள் தைச்சி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். 1க்கு 2 சேலையில் நீங்கள் வந்துட்டு கட் பண்ணி தைச்சி பாருங்கள்.
நீங்களும் போடும்போது உங்கள் குழந்தைங்க போடும்போது பக்கத்தில் உள்ளவங்க கேட்பாங்க, நல்லா இருக்குது, எனக்கும் தைச்சி தரீங்களா, எனக்கும் என் பாப்பாவுக்கும் இதே மாதிரி தைச்சி தரீங்களா, நாங்கள் ரெண்டு பேரும் சேமாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த மாதிரி தான் வந்துட்டு உங்களுக்கு கஸ்டமர்லாம் வந்துட்டு வருவாங்க. கண்டிப்பாக வந்துட்டு இதே மாதிரி நீங்களும் வந்துட்டு ஒவ்வொரு விஷயமும் தச்சு தச்சு பழகுங்க. இதனுடைய ஸ்டிச்சிங் வீடியோ வந்துட்டு ஆல்ரெடி நான் என்னுடைய சேனலில் வந்துட்டு நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.